உண்மையிலங்க பல நாடுகளில் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் பயன்படுத்துகிற பொருள்கள்லாம் பல நாட்டுகளில் இல்லைங்க. அதிகமாக ஓடுறவங்க, அதிகமாக நடைப்பயிற்சி போகிறவங்க, இந்த மராத்தான் போகிறவங்க, இந்த மாதிரி தயாமின் இருக்குது, நைசின் இருக்குது, குளோரின் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, விட்டமின்கள் எல்லாமே இருக்குது. கேஸ் ட்ரபிளுக்கு எப்படி சாப்பிடணும், வயிற்றில் புண்ணு இருந்தால் எப்படி சாப்பிடணும், bp ரத்த அழுத்தம் இருந்தால் அதுக்கு எப்படி சாப்பிடணும், முகப்பொலிவுக்கு எப்படி பயன்படுத்தணும், தலைமுடிக்கு எப்படி பயன்படுத்தணும், பல ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள மருந்துள்ளது. ஆமாங்க, சமைக்கக்கூடாது, பொரியல் செய்யக்கூடாது, பச்சடி செய்யக்கூடாது. வாழ்க வையகம். நண்பர்களே, வெள்ளரிக்காயின் சிறப்பு. ஒரே ஒரு வெள்ளரிக்காய் பல ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள மருந்துள்ளது. ஆமாங்க, இந்த பதிவில் வெள்ளரிக்காயோடைய சிறப்பை பார்க்க போகிறோம். வெள்ளரிக்காவை எப்படி எப்படியெல்லாம் மருந்தாக மாற்றலாம், கேஸ் ட்ரபிளுக்கு எப்படி சாப்பிடணும், வயிற்றில் புண்ணு இருந்தால் எப்படி சாப்பிடணும், bp ரத்த அழுத்தம் இருந்தால் அதுக்கு எப்படி சாப்பிடணும், முகப்பொலிவுக்கு எப்படி பயன்படுத்தணும், தலைமுடிக்கு எப்படி பயன்படுத்தணும், முடக்கவாதத்துக்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வெள்ளரிக்காய் வைத்தியம். வெள்ளரிக்காவை பயன்படுத்தி எப்படி எப்படியெல்லாம் நாம் பலன் பெறலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வெள்ளரிக்காய் மிகவும் குளிர்ச்சியானது, அதனால் எல்லாரும் எடுத்துக்கலாம். என்னை கேட்டால் எப்பப்பெல்லாம் சாப்பிட்றோமோ ஒரே ஒரு பீஸ், ஒரு துண்டு வெள்ளரிக்காய் எல்லாரும் எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளரிக்காய் வந்து நிறைய சத்து பொருள் இருக்குங்க. வெள்ளரிக்காயில் calcium இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, இரும்புச்சத்து அப்படிங்கிற அயன் இருக்குது, தயாமின் இருக்குது, நைசின் இருக்குது, குளோரின் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, விட்டமின்கள் எல்லாமே இருக்குது, பொட்டாசியம், சல்பர்னு நிறையா நம்ம உடம்புக்கு தேவைப்படுற முக்கியமான தாது பொருட்கள் இருக்கிற ஒரு அருமையான ஒரு விஷயந்தான் வெள்ளரிக்காய். இதெல்லாம் தனித்தனியாக நீங்கள் போய் ஃபுட் சப்ளிமெண்ட் அப்படிங்கிற பேரில் டப்பாவில் போட்டு கெமிக்கலை 1000 ரூபா 2000 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்றத விட யோசிச்சு பாருங்க, அந்த 2000 ரூபாய்க்கு வெள்ளரிக்காய் வாங்கினா எவ்வளோ கிடைக்கும்? அதாவதுங்க, ஃபுட் சப்ளிமெண்ட்டுக்கு நிகரானு சொல்ல மாட்டேன். ஃபுட் சப்ளிமெண்ட் சாப்பிட்ற எல்லாருமே அதை விட்டுட்டு வெள்ளரிக்காய் மட்டும் சாப்பிடுங்க. உங்களுக்கு தேவையான எல்லா சத்தும் கிடைக்குங்க. அவ்வளோ சத்து பொருள் இருக்குதுங்க. வெள்ளரிக்காய் சாப்பிடும்போது சில விஷயத்தை கவனிக்கணும். வெள்ளரிக்காவை அப்படியே பச்சையாக கடித்து சாப்பிட்றது தான் சிறப்பு.
நீங்கள் வெள்ளரிக்காவை சமையல் பண்ணீங்கன்னா சத்து குறைஞ்சிரும். வேக வைக்கிறது இந்த மாதிரி எதுவுமே பச்சடி செஞ்சு சாப்பிடக்கூடாது, பொரியல் செஞ்சு சாப்பிடக்கூடாது. வெள்ளரிக்காவை பொறுத்த வரைக்கும் கட் பண்ணி அப்படியே சாப்பிடணும். அதுலேயும் சில பேர் தோலெல்லாம் கட் பண்ணிடுவாங்க. வெள்ளரிக்காய் சாப்பிட்ற முறை எப்படின்னா, வெள்ளரிக்காவை எடுக்கிறீங்க, கழுவுறீங்க, கட் பண்ணுறீங்க, சாப்பிட்றீங்க, தோலோடு சாப்பிட்றீங்க. சமைக்கக்கூடாது, பொரியல் செய்யக்கூடாது, பச்சடி செய்யக்கூடாது. அப்போ தான் இந்த எல்லா சத்தும் கிடைக்கும். தோலில் தான் அதிக சத்து இருக்குது. சரிங்க, இப்போ ஒவ்வொரு வியாதிக்கும் இந்த வெள்ளரிக்காவை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெள்ளரிக்காய் ஜூஸ். வெள்ளரிக்காய் ஜூஸ் சாப்பிட்டா என்னென்ன வியாதி குணமாகும்னு பார்க்கலாங்க. இங்க பாருங்க, வெள்ளரிக்காய் ஜூஸுன்னு சொன்னோன்னே அதில் சர்க்கரை போடக்கூடாது, அதில் பாலை ஊற்றக்கூடாது, அதில் உப்பு போடக்கூடாது. இப்போல்லாம் கடையில் போய் ஒரு ஃப்ரூட் ஷாப்பில், ஒரு பழக்கடையில் ஜூஸ் கொடுங்கன்னு கேட்டால் அந்த ஜூஸில் வெள்ளை சர்க்கரை போடுறாங்கங்க, பால் ஊற்றுறாங்கங்க. உண்மையிலே சொல்லப்போனால் ஒரு கிரேப் ஜூஸ் கேட்டால் ரெண்டே ரெண்டு திராட்சை பழத்தை போட்டுட்டு பாலும் சர்க்கரையும் போட்டு கொடுத்துட்றாங்க. இப்போல்லாம் ஒரு கடையில் போய் ஜூஸ் சொல்லும்போது எப்படி சொல்ல வேண்டியது இருக்குன்னா, ஃப்ரெஷ் ஜூஸ். ஃப்ரெஷ் ஜூஸ்ன்னு சொன்னாலும் பாலை போட்டுறாங்க, சர்க்கரை போட்டுறாங்க. நானெல்லாம் ஒரு கடைக்கு போய் ஒரு ஜூஸ் சாப்பிட்ணுன்னா ரொம்ப நேரம் பேச வேண்டியது இருக்குது. அந்த இப்போ ஆரஞ்சு ஜூஸ்னால் ஆரஞ்சு மட்டும் போடுங்க, சர்க்கரை போடாதீங்க, பால் ஊற்றாதீங்க, இதெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்குது. அப்போ ஒருத்தர் கேட்குறாரு, சார் தண்ணியாவது ஊற்றலாங்களா சார் அப்படிங்கிறாரு. புரிஞ்சுங்க, ஜூஸ் அப்படிங்கிறது இப்போ மாறி போச்சுங்க. ஜூஸ்னால் அந்த குறிப்பிட்ட பழத்தை மிக்சியில் போட்டு அடித்து சாப்பிடணும், அவ்வளோதான். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், அவ்வளோதானே தவிர வேறு எதையுமே கலக்காமல் சாப்பிட்றது தான் ஜூஸ். இனிமேல் எந்த ஒரு பழக்கடையில் போனாலும் ஜூஸ் சாப்பிடும் பொழுது எதுவுமே போடாமல் ஜூஸ் கொடுங்கன்னு சொல்லுங்கள். அவங்க தரமாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? ஒரு 40 ரூபாய்க்கு ஒரு டம்ளரில் ஜூஸ் கொடுக்குறாங்கன்னா அதில் பாலை ஊற்றிடுவாங்க, சர்க்கரை போட்டுருவாங்க, தண்ணி ஊற்றிடுவாங்க. ஏதோ நீங்கள் குடிக்கிறது பைனாப்பிள், நீங்கள் குடிக்கிறது வந்து மாதுளைன்னு தெரியணுங்கிறக்காக அதை கொஞ்சம் உள்ளே போட்டு கொடுப்பாங்க. நீங்கள் வெறும் மாதுளை ஜூஸ் கேட்டு பாருங்களேன், அந்த காசு கொடுக்க முடியாது, அதனால் தரமாட்டேன்றாங்க, இல்லை வராதுங்க அப்படின்றவாங்க. இப்படி பல கடையில் கேட்டிருக்கிறேங்க, எனக்கு வெறும் மாதுளையை மட்டும் ஜூஸ் பண்ணி கொடுங்கன்னா, அப்போ அது வந்து 40 ரூபாய்க்கு வராதுங்க, அது 100 ரூபாய்க்கு வருங்க அப்படிம்பாங்க. புரிஞ்சுக்குங்க. அதனால தான் வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க, அதான் சிறப்பு. அப்போது வெள்ளரிக்காய் ஜூஸ் சர்க்கரை போடாமல், பால் போடாமல், உப்பு போடாமல் வெறும் வெள்ளரிக்காவை கட் பண்ணி மிக்சியில் போட்டு ஜூஸ் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா என்னென்ன வியாதியெல்லாம் குணமாகுன்னு கேட்டிங்கன்னா, மெயினாக கேஸ் ட்ரபிள் குணமாகுது, வாயு தொல்லை குணமாகும். வெள்ளரிக்காய் ஜூஸ் சாப்பிட்டால் வாயு தொல்லை குணமாகும். வயிற்று புண்ணு, சில பேர்த்துக்கு வயிற்றுல புண்ணு இருக்கும், எரிச்சல் இருக்கும், வயிற்று புண் குணமாகுது. குறிப்பாக அல்சர் குணமாகுது. வயிற்றுல யாருக்கெல்லாம் புண்ணு இருக்குதோ நீங்கள் ஒன்று பண்ணுங்க, 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை 120 ml முதல் 180 ml வரை, ஒரு 150 ml கணக்கு வச்சுக்கோங்க. 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு டம்ளர் வெள்ளரிக்காய் ஜூஸ், உப்பு போடாமல், பால் போடாமல், சர்க்கரை போடாமல் சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுப்புண் குணமாகிறது, வயிற்று எரிச்சல் குணமாகிறது, அல்சர் குணமாகிறது, கேஸ் ட்ரபிள் குணமாகிறது. அடுத்தது இரத்த அழுத்தம், bp உள்ளவங்களுக்காக இப்போ வெள்ளரிக்காவை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாங்க. இருதயம் சம்பந்தப்பட்ட bp, இரத்த அழுத்தம், இருதய அடைப்பு, stroke, இந்த மாதிரி இருதய சம்பந்தப்பட்ட எல்லா வியாதி உள்ளவங்களுக்கும் வெள்ளரிக்காவை எப்படி மருந்தாக பயன்படுத்துறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. வெள்ளரிக்காய் சாறு, வெள்ளரிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டு, ஒரு டம்ளர் ஜூஸ் எடுத்துக்கிட்டு 2 ஸ்பூன் சுத்தமான தேன், 1 ஸ்பூன் லெமன் ஜூஸ், எலுமிச்சம்பழ சாறு, இதை கலந்து தினமும் 2 வேளை சாப்பிட்டால் இருதய சம்பந்தப்பட்ட, bp சம்பந்தப்பட்ட, இரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட, இருதய அடைப்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் குணமாகிறது. அடுத்தது, ஒருவேளை முடக்குவாதம், பக்கவாதம், முடக்குவாதம் சொல்கிறாங்க இல்லைங்களா? ஒரு கை ஒரு கால் வராமல் இருக்கிறது, முகவாதம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி முடக்குவாதம் சம்பந்தப்பட்ட வியாதிகள், ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், பக்கவாதம், முடக்குவாதம், ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், முகவாதம், இது போன்ற வியாதிகள் உள்ளவங்களுக்கு இந்த வெள்ளரிக்காவை எப்படி பயன்படுத்துன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளரிக்காவையும் கேரட்டையும் பீட்ரூட்டையும் இதை மூணையும் நீங்கள் ஜூஸ் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா முடக்குவாதம் அப்படிங்கிற, ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் அப்படிங்கிற, பக்கவாதம் அப்படிங்கிற வியாதிகள் எல்லாம் குணமாகிறது. இது தினமும் ஒரு முறை எடுத்துக்கலாம், கொஞ்சம் ஓட்டமாக எடுத்துட்டா போதும். அடுத்தது, இந்த அதிகமாக ஓடுறவங்க, ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறவங்க, ஸ்போர்ட்ஸ், கிரிக்கெட், ஃபுட்பால் இந்த மாதிரி விளையாடுறவங்க, அதிகமாக ஓடுறவங்க, அதிகமாக நடைப்பயிற்சி போகிறவங்க, இந்த மராத்தான் போகிறவங்க, இந்த மாதிரி நிறைய வேலை செய்கிறவங்க, கூலி வேலை செய்கிறவங்க, அதாவதுங்க ரொம்ப சிம்பிளாக சொல்லப்போனால் அதிக வியர்வை வருவதால், அதாவது வியர்வை வர்றது நல்லதுங்க, வேலையே செய்யாமல் இருக்கிற நபர்கள் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் பயிற்சி பண்ணி வேர்வை வந்தால் நல்லது. சில பேர்த்துக்கு வேர்வை வந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி வேலை இருக்குது. இப்போ மலை ஏறி பாருங்களேன், நீங்கள் வெயில் நேரத்தில் நெட்டுக்குத்துலாம் மலை மேலே ஏறி பாருங்க, உடம்பெல்லாம் நனைஞ்சு சட்டையெல்லாம் நனைஞ்சிரும். வெயில் அடிச்சிட்டு இருக்கும், ஆனால் வேர்வை கொட்டும். அப்போ நம்ம எனர்ஜி லாஸ் ஆயிரும். மலையேற்றம், ஓட்டப்பந்தயம், வாக்கிங், கூலி தொழிலாளர், இந்த மாதிரி உடம்புல வேர்வை அதிகமாக சுரப்பதால் ஏற்படுற அந்த சக்தி இழப்பை சரி செய்வதற்கு வெள்ளரிக்காய் அருமையான மருந்து. இப்போ வெள்ளரிக்காய் ஜூஸில் மோரும் உப்பும் கலந்து குடித்தால் வியர்வை அதிகமாக சுரக்கும் நபர்களுக்கு இழக்கும் சக்தியை மீண்டும் பெறலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது மலச்சிக்கல். மலச்சிக்கல் உள்ளவங்க, கான்ஸ்டிபேஷன் உள்ளவங்க தினமும் 2 வெள்ளரிக்காய், ஒன்று சாப்பிட்டா கூட போதுங்க. டெய்லி ஒரே ஒரு வெள்ளரிக்காவை கட் பண்ணி சாப்பிட்ருங்க, இல்லை அப்படியே கடிச்சு சாப்பிட்ருங்க. தினமும் 1 முதல் 2 வரை வெள்ளரிக்காவை தினமும் சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் நீங்கும். ஏன்னா வெள்ளரிக்காவில் உள்ள இந்த calcium, பாஸ்பரஸ், இரும்பு இந்த மாதிரி பொருள்களால் என்ன பண்ணும், குடல் இருக்கிற மலத்தை தள்ளி விடும். மலச்சிக்கலுக்கு அருமையான மருந்து வெள்ளரிக்காய். தினமும் 2 வெள்ளரிக்காய் சாப்பிட்டால் மலச்சிக்கல் குணமாகிறது. அடுத்தது முகம் பளபளப்பாக இருக்கிறதுக்கு, கண்ணுக்கு கீழே இருக்கிற கரு வளையமெல்லாம் சரியாகிறதுக்கு வெள்ளரிக்காயை பயன்படுத்தலாங்க. வெள்ளரிக்காவை கட் பண்ணி, இல்லை வெள்ளரிக்காவை சீவி அந்த முகம் ஃபுல்லாக தடவி, கண்ணுக்கு பக்கத்தில் தடவி கொஞ்ச நேரம் பொறுத்திருந்து அதுக்கப்புறமா நீங்கள் முகத்தை கழுவிடலாம். அதாவது வெள்ளரிக்காவை வெட்டி அதில் இருக்கிற அந்த ஈர பசையை முகத்தில் தடவும் பொழுது முகம் பளபளப்பாக இருக்கும். இது வந்து பியூட்டி டிப்ஸ். கண்ணுக்கு கீழே கருவளையத்திற்கு இந்த வெள்ளரிக்காவை பயன்படுத்தலாம். ஆமாங்க, நீங்களே எடுத்து வச்சுக்கிட்டா ஓகேங்க. இப்போல்லாம் பெரிய பெரிய காஸ்ட்லியான இடங்கள்லாம் போனீங்கன்னா உங்ககிட்ட 1000 ரூபாய் வாங்கிட்டு 2 வெள்ளரிக்காய் முகத்தை தடவி அமுச்சு விட்டுறாங்க. அந்த 1000 ரூபாய்க்கு எவ்வளோ வெள்ளரிக்காய் வாங்கலாம் நீங்கள்? அந்த 1000 ரூபாய்க்கு வெள்ளரிக்காய் வாங்கினா அப்படியே உங்கள் தெருவுக்கே நீங்கள் ஜூஸ் போட்டு கொடுக்கலாம். இப்படி முகப்பொலிவுக்கும் வெள்ளரிக்காய் பயன்படுகிறது. கண் கருவளையத்துக்கு வெள்ளரிக்காய் பயன்படுகிறது. கண் பாதுகாப்புக்கு வெள்ளரிக்காய் பயன்படுகிறது. அடுத்தது முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு, அடர்த்தியாக முடி வர்றதுக்கு, வழுக்க தலையில் இந்த மாதிரி முடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வெள்ளரிக்காய் யூஸாக இருக்குதுங்க. வெள்ளரிக்காவையும் கேரட்டையும் புதினாவையும், வெள்ளரிக்காய், கேரட்டு, புதினா இதை 3 அரைச்சி சாறு எடுத்து அதை தலை ஃபுல்லாக பூசிட்டு ஒரு 1/4 மணி நேரம் வெயிட் பண்ணி, இல்லை அரை மணி நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் குளிச்சிட்டிங்கன்னா முடி அடர்த்தியாக வரும். முடி சம்மந்தப்பட்ட முடி கொட்டுதல் வந்து குணமாகுது, ஹேர் ஃபால் வந்து குணமாகுதுங்க. பாருங்க, வெள்ளரிக்காயில் இவ்வளோ விஷயம் இருக்குதுங்க.
நம்ம சுற்றி இருக்கிற எல்லா பொருள்களும் மிகவும் அருமையான பொருட்கள். உண்மையிலங்க பல நாடுகளில் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் பயன்படுத்துகிற பொருள்கள்லாம் பல நாடுகளில் இல்லைங்க. நம்ம ஊரில் எல்லாம் இருக்குது. அதோட அருமை தெரியாததால் நாம் தேவையில்லாமல் காசு கொடுத்து கெமிக்கல்ஸ் வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்கோம், மருந்துகளை பயன்படுத்துகிறோம். இப்படி ஒவ்வொரு பொருளில் உள்ள ஒவ்வொரு காய், ஒவ்வொரு பழம், ஒவ்வொரு பொருளில் உள்ள உண்மை தன்மையை நம்ம புரிஞ்சுக்கிறதுனால இனி அதை பார்க்கும் பொழுது வேற மாதிரி பார்ப்போங்க. எனவே வெள்ளரிக்காவை எல்லார் வீட்லேயும் வெள்ளரிக்காய் டெய்லி வாங்கி வைங்க. சாப்பிடும் பொழுது ஒரே ஒரு வெள்ளரிக்காவை கட் பண்ணி எல்லாரும் ஆளாளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் சாப்பிடுங்க. அதுவும் நாட்டு வெள்ளரிக்காவாக இருக்க வேண்டும். அதில் வேற இப்போ வெள்ளரிக்காய் நல்லது, அதை ஹைபிரிட்டில் மரபணு மாற்றப்பட்ட விதைகளில் வெள்ளரிக்காய் செஞ்சால் இப்போ அது உடம்பு கெடுதல். அதனால் வெள்ளரிக்காய் வாங்கும் பொழுது நாட்டு வெள்ளரிக்காய் வாங்குங்கள். இந்த வீடியோவை திரும்ப திரும்ப பார்த்து ஒரு பேப்பரில் நோட்ஸ் எடுங்க. எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னா வீடியோ பார்க்குறீங்க, போயிடுறீங்க. அதே வீடியோ மறுபடியும் பார்க்க முடியாது, எங்கே இருக்குன்னு தெரியாது உங்களுக்கு. நானெல்லாம் ஒரு வீடியோ பார்த்தேன்னா அதை டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். இல்லை ஒரே வீடியோ திரும்ப திரும்ப பார்த்து பேப்பரை நோட்ஸ் எடுத்து அதை சிம்பிள் நோட்டில் போட்டு அதை கூகுள் டிரைவில் அட்டாச் பண்ணி வைப்பேங்க. ஏன்னா ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சதுக்கப்புறம் அது மறந்துடும், மறுபடியும் அந்த வீடியோ பார்க்க முடியாது. எப்போவுமே ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா திரும்ப திரும்ப பார்த்து நோட்ஸ் எடுங்க. நோட்ஸ் எடுத்து குறிப்பு எழுதி ஒரு புக்கு நோட்டு போட்டு வைங்க, இல்லை ஒரு சிம்பிள் நோட்டில் போட்டு வைங்க, இல்லை கூகுள் டிரைவில் ஏற்றி வைங்க, எங்கேயாவது பாதுகாப்பாக வைங்க. ஏன்னா பல பேர் பல விஷயம் தெரிஞ்சுக்கிறீங்க, ஆனால் அப்ளிகேஷன் அது சரியான நேரத்தில் பயன்படுத்துறதில்லை. ஏன்னா கேட்கும்போது அப்படி விட்டுறமே தவிர மீண்டும் பார்ப்பதில்லை, எழுதி வைப்பதில்லை. இன்றைக்கி நாம் வெள்ளரிக்காவோட சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் இன்னொரு விஷயத்தை பற்றி நம்ம சிறப்பாக தெரிஞ்சுக்கலாம். இப்படிக்கு healer baskar.